அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய இந்த பண்பு எங்களுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நாம் முகம் கொடுக்கக்கூடிய, நாங்கள் பேசக்கூடிய, அடுத்தவர்களுக்கு உபதேசம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனால் இந்த பொறுமை என்று சொல்லு இயற்கையாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் பேசக்கூடிய ஒரு வார்த்தை, அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய இந்த வார்த்தை அல்லாஹு தாலாவுடைய வார்த்தை. அதாவது நாம் இயற்கையாக பேசுவோம். ஒரு கணவன் மனைவிக்கு இடையில ஒரு சண்டை சச்சரவு, ஒரு பிரச்சனை வந்தால் இரண்டு குடும்பங்கள்ல யாராவது பேசுவாங்களே, பேசும்போது என்ன சொல்லுவாங்க? ஏம்மா ஒருத்தர் பொறுமையா போயிட்டு இருக்கலாமே, ஒருத்தர் பொறுமையா இருந்திருந்தா இன்றைக்கு உங்களுக்கு இவ்வளவு தூரம் ஒரு பிரச்சனை வந்திருக்காதே, அப்படி பேசுவாங்க. இது மார்க்கம் என்று நன்மை என்று நினைச்சு யாரும் பேசுவது கிடையாது. இயற்கையாக எங்களுடைய வாயிலே நாவிலே வரக்கூடிய வார்த்தை. பொறுமையா இருந்திருக்கலாமே, விட்டு கொடுத்திருக்கலாமே, உங்களோட கோபத்தை கொஞ்சம் நீங்க அடக்கி கொண்டிருக்கலாமே, இப்படி எல்லாம் பேசுவோம். இது மனிதன் ரீதியில் எல்லோருடைய நாவிலும் இயற்கையாக வரக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனால் இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே அதிகமான இடங்களில் பேசக்கூடிய வார்த்தை. நபிமார்கள் கடைபிடித்த ஒரு வார்த்தை, ஒரு பண்பு, ஒரு பழக்கம், நபிமார்களுடைய குடும்பத்தாரிடம் இருந்த ஒரு பழக்கம். இந்த பொறுமை என்பது அல்லாஹ்விடத்திலே மிகவும் ஒரு விருப்பத்துக்குரிய, ஒரு சிறப்புக்குரிய ஒரு பண்பாகவும் ஒரு வார்த்தையாகவும் இருக்கின்றது. எங்கட வாயில சாதாரணமா பேசுவோமே, பொறுமை பொறுமை பொறுமை. இந்த பொறுமை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வரணும். நபிமார்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு, நபிமார்களுடைய வாரிசுடைய வாழ்க்கையில இருந்துச்சு, நபிமார்களுடைய மனைவிமார்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. அல்லாஹு தாலா பேசக்கூடிய, அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய வார்த்தை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்க்கையில எந்த அளவுக்கு இந்த பொறுமையை கடைபிடிக்கிறாங்கன்னு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆயிஷா ரலியல் நீண்ட செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு விபச்சார பட்டத்தை சுமத்துறாங்களே, ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு வரும்போது நடந்த சம்பவம், அதெல்லாம் சொல்றதுக்கு டைம் போதாது. விபச்சார பட்டம், விபச்சாரத்துக்குரிய ஒரு பட்டத்தை ஆயிஷா ரலியல்லாஹு மீது சுமக்குறாங்க. சுமந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதரை நம்பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்களோட வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு மாறுது. அந்த நேரத்தில் எங்களுடைய எல்லா பெண்களுக்கும், இன்றைக்கு சனிக்கிழமை வந்தா, கொழும்புல சனிக்கிழமை தான் காலிக்கோட், இந்த தெமட்டகோடையில் இருக்கின்ற காலிக்கோட் சனிக்கிழமை, சனிக்கிழமை இந்த காதி நீதிமன்றத்துக்கிட்ட போயிட்டு இருந்தா விளங்கும் எந்த அளவுக்கு விவாகரத்துக்கு வந்து நிக்கிறாங்க. திருமணம் முடிச்சு 3 மாதம், 4 மாதம், 5 மாதம் கை குழந்தைகளோட இப்படி எல்லாம் வந்திருக்கிறாங்களே, என்ன காரணம்?
பொறுமை இல்லை. வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி முடிவெடுப்பது, எப்படி நடந்து கொள்வது என்று பொறுமை இல்லாம எடுக்கக்கூடிய சில நடவடிக்கைகள், பேசக்கூடிய வார்த்தைகள், கடைசியில வாழ்க்கை பிரிஞ்சு நடுத்தருவுக்கு வரக்கூடிய அளவுக்கு போய் நிக்குது.
சில
பொறுமை இல்லாத காரணம். சகோதரர்களுக்கு மத்தியில பிரச்சனை வருது, பொறுமை இல்லை, நானா நீயா, இப்படி முடிவெடுக்கக்கூடிய நிலைமை, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்கள் இல்லை, உலகத்துக்காக வேண்டி முடிவெடுக்கக்கூடிய, உலகத்துக்காக வேண்டி வாழக்கூடிய நிலைமைக்கு மாறுறமே. கொஞ்சம் விட்டு கொடுத்தால் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீ பொறுமையாக இரு, உன்னோட நான் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய அர்த்தம். உலகத்துல பொறுமையாக விட்டு கொடுத்துட்டு போறதுனால எங்களுக்கு என்ன நஷ்டம் வரப்போகுது? மறுமையில் அல்லாஹ் தஆலா அதுக்கு கூலி தர போறானே, அல்லாஹ் தஆலா எங்களோட கூட இருப்பேன் என்று சொல்றானே. அப்படியாப்பட்ட வார்த்தை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல அதிகமான இடங்கள்ல பேசக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. அதனால் தான் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், நீங்கள் வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னா சகித்துக் கொள்வதில் சகிப்பு தன்மையில அடுத்தவர்களை மிஞ்சிடணும். ஆயிஷா ரலி அவர்களுடைய வாழ்க்கையில விபச்சார் என்ற பட்டம் சுமத்தப்படுது. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? எனக்கும் அவங்க யூசுப் நபியுடைய தந்தை யாக்கூப் நபி அவங்க எடுத்தாங்களே முடிவு, அதை சொல்றாங்க, எனக்கு இந்த சூட்டப்பட்ட இந்த பட்டம் இருக்குது, இதை நான் அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிடுறேன். அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு அவங்க பொறுமையா இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த பொறுமைக்கு கொடுத்த பரிசு என்னது? திருமறை குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தூய்மையானவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. அப்ப யார் சகித்துக் கொள்றாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கூட இருந்து அவர்களுக்கு உதவி செய்கின்றான். அப்படியாப்பட்ட ஒரு பழக்கம் தான் இந்த பொறுமை, சபர் என்று சொல்லக்கூடிய வார்த்தை.